அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, பொண்டாட்டியை பொழந்து கட்டிட்டு இப்போ நம்மளையும் கொலைகேஸில் உள்ள தள்ள பார்க்குறான் ஐயா. இவன் அடித்த அடியில் அந்த அம்மா செத்து இருக்குமா இல்லை உயிர் இருக்குமான்னு தெரியலையே. யோ, மூக்கில் விரல் வச்சு பாரியா, உசுறு இருக்குதா இல்லையான்னு. அட சொல்கிறாருல தம்பி, மூக்கில் விரல் வச்சு பாருங்க, எனக்கே பயமாக இருக்குது. எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, நீங்கள் சொல்கிறதுக்காக செய்கிறேன். என்னது நம்பிக்கை இல்லையா? ஆஹா, இவன் முடிவு பண்ணி தாயா பொழந்திருக்கான். மாமா. ஆஹா, பொண்டாட்டி உயிரோட தான் இருக்காங்க, எந்திரிச்சிட்டாங்க. அட ஆமாம் மாமா, என்னோட நல்ல நேரம் அந்த அம்மா பொழைச்சிருச்சு, என்னை மன்னிச்சிடியா. என்னது மண்டையிலேயே போட்டவங்கிட்ட மன்னிப்பு கேட்குறா? ஆஹா, இவெல்லாம் பொண்டாட்டி அவன்கிட்ட மன்னி. மாமா, நீ நெசமாவே என்னை சுற்றுவேன்னு தான் நினச்சேன். ஆனால் கடைசி நேரத்தில் மனசு மாறி பூஜாடியை எடுத்து என் மண்டையில் போட்ட பாரு ஒரு போடு. அதுக்கு உனக்கு ஒரு ஓ போடணும் மாமா. என்னது ஓ போடணுமா? ஆஹா, இங்கே என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியலையே ஐயா. சுட்டா செத்துடுவேன்னு தெரிஞ்சு பூஜாடியால் அடிச்சப்பார். உன்ன மாதிரி புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மாமா. என்னது அப்பனா இவன் நான் கொடுத்த துப்பாக்கியில் ஒன்று சுடலையா? துப்பாக்கியில் குண்டே இல்லைன்னா எப்படி சவுண்டு வரும்? அதான் அவளுக்கு கேட்கல. ஆஹா, வித்தியாசமான பொண்டாட்டியாக இருக்காளே ஐயா. அடித்தாலும் அணைச்சாலும் புருஷந்தாங்கிறத எவ்வளோ அழகாக நிரூபிச்சிட்டா. நம்ம பொண்டாட்டி நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நடிச்சிட்டா. அமைதியாக இருந்தால் இவருக்கு சந்தேகம் வரும். நாமளும் பொண்டாட்டிக்கிட்ட ஏதாச்சும் போட்டு வாங்குவோம். அடி பாவி, துப்பாக்கி வெடிக்கலன்னு தானே பூஜாடியால் உன்னை தூர்வாரினேன். அதை மறந்துட்டு என்னை பெருமையாக பேசுகிற. என்ன அது பொண்டாட்டியை பிடிக்காத மாதிரியே பேசுகிறானே ஐயா. ஏப்பா, நீ இப்போ என்ன தான் சொல்ல வர்ற? ஆக்ஷன் படம் மாதிரி நீயா நானான்னு ஆரம்பித்து கடைசியில் குடும்ப படமாக சென்டிமெண்ட்டாக முடிஞ்சிருச்சு. நோ, எனக்கு காமெடி படம் மாதிரி தெரியுது. எனக்கு உன்னை பார்த்தா தான் காமெடியாக தெரியுது. ஆஹா, நம்மளை வச்சு காமெடி பண்ணிட்டானே ஐயா. சரி விட்டு தள்ளுவோம். இவன் மட்டுமா பண்ணுறான்? எல்லாரும் தான் பண்ணுறாங்க. நான் கிளம்புறேன் மாமா, நீங்கள் பேசிட்டு சாவகாசமாக வாங்க. ஆஹா, ஏப்பா வேலையில் தான் சேர சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்று நிச்சயம். என்னதுப்பா? ராத்திரிக்கு வீட்டில் கிரைம் படமா மர்டர் படமான்னு தெரியலையே. ஏயா நல்லா அன்பா பாசமாக தானேயா பேசிட்டு போகிறாங்க.
என் பொண்டாட்டி வேறு வழி இல்லாமல் அப்படி பேசிட்டு போயிருக்கா. அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்? எனக்கு சம்பளத்தில் கொஞ்சம் அட்வான்ஸ் வேணும். என்ன அது, சம்பளத்தில் அட்வான்ஸா? ஏப்பா, இது உனக்கே கொஞ்சம் ஓவராக தெரியல? இன்னும் நான் அமௌண்ட்டே சொல்லலை, அதுக்குள்ளே ஓவராக தெரியலையான்னு கேட்குற? ஏப்பா, இது அந்த ஓவர் இல்லை, ரொம்ப அதிகமாக போகிறேன்னு சொன்னேன். சரி, கம்மியாக கொடுங்க. ஆஹா, மறுபடியும் குண்டக்க மண்டக்க பேசுகிறான் ஐயா. இங்கே பாருப்பா, டியூட்டியில் ஜாயின் பண்ணாமல் சல்லி பைசா கூட தரமாட்டேன், போதுமா? பொண்டாட்டியை மண்டையிலேயே அடித்து தூர் வாரிட்டு பணம் இல்லாமல் வீட்டுக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது. டார்லிங், தம்பியை வார்த்தை பாவமாக இருக்குது, பணம் கொடுத்து அனுப்புங்க. இந்த வேலையில் சேரணும்னு பொண்டாட்டி மண்டையிலேயே பூஜாடியால் அடிச்சிருக்குல்ல, பொழைச்சி போகட்டும். ஆஹா, இவ்வளோ நேரம் சைலண்ட்டாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவ இப்போ அவனுக்கே ரெக்கமெண்ட் பண்ணுறாள் ஐயா. சரி, பொண்டாட்டியவே பொழந்து கட்டியிருக்கான், ஏதாவது கொடுத்து அனுப்புவோம். இந்தாப்பா. என்னது அமௌண்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது? பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப thanks madam. அட, எனக்கு எதுக்கு thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு. ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் புரியுங்கிறது ரொம்ப ரொம்ப சரியாகவே இருக்குது மேடம். சரியான சமயத்தில் சூப்பர் டைலாக் பேசி என் உயிரை காப்பாற்றின உங்கள் பூவையும் பொட்டையும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நானும் காப்பாற்றுவேன் மேடம். இது உங்கள் வீட்டுக்காரர் மேலே சத்தியம். ஆஹா, என்னது நம்ம மேலே சத்தியம் பண்ணிட்டான்? ஒருவேளை காப்பாற்றலைனா? ஆஹா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.